ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் வானம் கொஞ்சம் இங்கே வெளிச்சமாக இருக்குது. அதுவும் இந்த மலையோர சைடெல்லாம் கருக்கலாக இருக்குது. மலையோர சைடெல்லாம் ம மழை வருமாட்டிருக்குது. இந்த சைடு மட்டும்தான் வெளிச்சமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்குறேன்னா, இந்த பூ இருக்குது, முல்லைப்பூ, அதை பறிக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். நீ மண் பாப்பா கூட்டிகிட்டு வந்தாச்சு. முல்லைப்பூ பறித்து இதெல்லாம் கட்டணும். டைம் ஆயிடுச்சு. அவங்க அப்பாவையும் வந்து பறிக்க சொன்னேன், பறிச்சிட்ருக்கிறாரு. மலையில் இவ்வளோதான் பூ கிடச்சிது, முல்லைப்பூ. இது வந்து மாங்காய் பாருங்கள், மழைக்கு எப்படி கருத்து போயிருக்குன்னு. மழை பெய்யுதில்ல, இந்த மாங்காய் ஒரு வர வழி ஒரு சேச்சி கொடுத்தாங்க, மூணு மாங்காய் கொடுத்தாங்க. அதில் ஒரு மாங்காய் அறுத்து வச்சுட்டு போனேன், பாதி காணோம். டீ வச்சுருக்குறேன். இங்கே ஒரு ஆள் டிவி பார்த்துட்டு மாங்காய் பாதி மாங்காய் சாப்பிட்டாச்சு. இங்கே அது புளிக்காது. ஏன் பாப்பா புளிக்குதா? இங்கே புளிப்பு இருக்காது. இனிமேல் தான் சாயந்தரம் வேலை தொடங்கணும். கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் சீன் ஓடிட்டுருக்குது. என்னது, ராதிகாவுக்கு வந்து தண்ணி சங்கில் பால் ஊற்றிட்டுருக்குறாங்க. அது முடிஞ்சதுன்னா வேலை தொடங்கணும் ஆறு மணிக்கு மேலே. எங்கள் பாப்பா வந்து வீடு டிவி பார்க்கலான்ட்டு கிளைமேக்ஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு இருந்துச்சு. கரெக்டாக கரண்ட் போயிடுச்சு. கிளைமேக்ஸ் வரவும் பிரபு அந்த வாசப்படி கால் வைக்கவும் கரண்ட் போகவும் கரெக்டாக இருந்துச்சு. சரி, இப்போ போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்துட்டு புக் எடுத்து படிப்போம். பூ கட்டிகிட்டு இருந்தேன். மாமியார் வந்து பலாப்பழம் கொண்டு வந்தாங்க. இது நாத்தனார் வீட்டிலிருந்து. இது ஓப்பன் பண்ணிக்காம பாப்பா. இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படியே பிங்க் கலரில் இருக்கும் கொய்யாப்பழம். நான் முல்லைப்பூ கட்டி முடிச்சிட்டேன். இன்றைக்கி நம்ம செடியில் பூத்த பூ இவ்வளோ இருக்குது. மாமியார் வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை கொண்டு வந்திருந்தாங்க. அதை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க காலையில் சாம்பார் வைக்கிறதுக்கு. பாப்பா வந்து படிச்சிட்ருக்கிறேன். இது வந்து பாப்பா வரைஞ்ச ட்ராயிங்கு. மேலே வந்து பிக்சர் மட்டும் கொடுப்பாங்க, கீழே வந்து அந்த மாதிரி அவளை வரையணும். அடுத்த பேஜ் எடுத்துக்காமி.
இந்த மாதிரி பிக்சர் மட்டும் கொடுப்பாங்க, கீழே நம்ம அதே மாதிரி வரைக்கணும்.
ம்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.